கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்லுகிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு தனி நபரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல அருமையான ஒரு விட்னஸ், ஒரு சாட்சி. அது என்ன சாட்சி? இஸ்ரவேலர்களுக்குள்ளும், அதாவது தான் தெரிந்து கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணல. சில கம்பெனி ஓனர்கள் சொல்லுவார்கள், எத்தனையோ பேர் என் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் அவனை மாதிரி சிறந்தவன் இருக்க முடியாது, அவனை மாதிரி நுணுக்கமானவன் இருக்க முடியாது, அவனை மாதிரி சமயோகித புத்தி உள்ளவன் இருக்க முடியாதுன்னு சொல்லி யாரையாவது ஒருத்தரை சொல்லுவாங்க. இங்கே ஆண்டவர் சொல்லுவார், இஸ்ரவேலர்களுக்குள்ளும் என்று வேத வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நான் உன்னுடைய வீட்டிற்கு வந்து உன்னுடைய மகனை சுகமாக்குவேன், தன்னுடைய வேலைக்காரனை சுகமாக்குவேன். உன் வீட்டுக்கு நீ கூப்பிட்ட, நான் வாரேன் வீட்டுக்கு வந்து. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நீ ஒரு ஒரு வார்த்தை சொல்லு, என் வேலைக்காரன் சுகமாவான். நீரெல்லாம் வீட்டுக்கு வராண்டாயா, நீர் என் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த அளவுக்கு நான் தகுதியற்றவன். ஒரு பெரிய அந்தஸ்துல உள்ளவன், நூற்றுக்கு அதிபதி அவன். தான் வேலைக்காரனுக்காக போய் ஆண்டவரிடத்துல மன்றாடுகிறான். ஆண்டவரும் அவனுடைய விருப்பத்தை கேட்டு வீட்டுக்கு போறாரு. எனினும் ஆண்டவரே, அவன் சொல்றான் ஏழாவது வசனத்துல, நான் உம்மிடத்துல வரவும் நீர் என்னை பாத்திரவானா எண்ணவில்லை. ஒரு வார்த்தை சொல்லும், எனக்கு அதிகாரம் உள்ள பணி இருக்கிறது. ஒருத்தனை போனா போறான், வானா வாரான். ஆனா நீர் அப்படியே இல்லை, நீர் சர்வ அதிகாரி. இதை ஆண்டவர் மேலான விசுவாசம் என்று அழைக்கிறார். நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரிடத்தில் காணப்படக்கூடிய வல்லமை என்ன, மேன்மை என்ன, அதிகாரம் என்ன, இதை புரியணும். அவர் கட்டளையிட்டால் கடல் அலைகள் அமைதியாகிறது. அவர் கட்டளையிட்டால் சகலமும் தலைகீழாய் மாறுகிறது. அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர். இந்த வல்லமையை புரிந்து ஆண்டவரை நீங்கள் அனுபவிக்கின்றவர்களாய் காணப்படணும். நல்ல ஆண்டவரே, நாங்களும் விசுவாசத்தில் சிறந்தவர்களாய் மாற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.